வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட இடங்களில் அரையாண்டு தேர்வு எழுத முடியாத நிலை இருந்ததால் ஜனவரியில் தேர்வு நடத்தப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நவஷாத் வழங்க கேட்கலாம். நவஷாத், வணக்கம். அரையாண்டு தேர்வு தேதியில் மாற்றம் உள்ளதா? எப்போது தேர்வு தொடங்குகிறது?
வணக்கம் கீதா. மழையால் பாதிக்கப்பட்டுள்ள பள்ளிகளின் மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு நடத்த முடியாத சூழல் இருந்தால் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நடத்தி முடிக்க உள்ளதாக குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்திருக்கிறார். அதாவது தமிழ்நாடு முழுவதுமே குறிப்பாக பாடத்திட்டங்கள் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இரண்டாம் தேதி செய்முறை தேர்வு நடைபெற வேண்டிய காலம் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள பள்ளிகளில் மாவட்டங்களில் அரையாண்டு செய்முறை தேர்வு நடத்த முடியாத சூழல் இருந்தால் ஜனவரி முதல் வாரத்தில் நடத்தி முடிக்கவும், மேலும் டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்குள் பள்ளிகள் இயல்பு நிலைக்கு திரும்பிவிட்டால் அரையாண்டு தேர்வு வழக்கம் போல நடைபெறும். ஒருவேளை பள்ளிகளில் மழைநீர் வடியாமல் தேங்கியிருந்தால் அரையாண்டு தேர்வு ஜனவரி மாதம் நடத்தப்படும். மாணவர்களின் பாதுகாப்புக்கு தான் முன்னுரிமை வழங்க வேண்டும் என இன்று பத்திரிகா சந்திப்பில் குறிப்பாக அன்பில் மகேஷ் தெரிவித்திருக்கிறார். கீதா,
நவஷாத், தொடர்ந்து வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட இடங்களில் அரையாண்டு தேர்வு எழுத முடியாத நிலை இருந்தால் ஜனவரியில் தேர்வு நடத்தப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளதன் பின்னணி என்ன?
குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது என்பது குறித்து மாவட்ட கல்வி அலுவலரிடம் பட்டியலை கேட்டுள்ள கேட்டுள்ளதாகவும், வேறு பிரச்சனைகள் பள்ளிகள் இருக்கிறதா, உள்ளே நுழைவதற்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்பது குறித்தும் கணக்கு கணக்கெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த மழை மழை என்பது தொடர்ந்து பல்வேறு மாவட்ட பாதிக்க ஏற்பட்டு ஏற்கனவே பள்ளி ஒவ்வொரு மாவட்டத்திலும் கண்காணிப்பு அலுவலர்களை குறிப்பாக இரண்டு நாட்கள் முன்பாக நியமித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அந்த நியமித்த கண்காணிப்பாளர் தொடர்ந்து அது ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும், அதற்கு பிறகு ஒரு மிக முக்கிய தகவலை தெரிவிப்ப எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் தலைமை ஆசிரியர் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலரின் அறிவுரையோடு தேர்வு நடத்த திட்டமிட்டுள்ளோம் எனவும், மழையால் பாதிக்கப்பட்ட பள்ளிகளை தவிர மீதி உள்ள பள்ளிகளில் வரும் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து அரையாண்டு தேர்வு நடத்த நடத்த இருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் தலைமை ஆசிரியர்கள் பணியிடங்கள் காலியாக இருப்பதற்கான காலியாக இருப்பதால் அங்கேதான் அரையாண்டு தேர்வு நடத்தாமல் இருக்குமோ ஒரு கேள்வி நிலையில் அதுவும் நடத்தப்படும், ஒரு முறைய முறையில் நடத்தப்படும் என தெரிவித்திருக்கிறார். கீதா,
நவஷாத், அரையாண்டு தேர்வை தொடர்ந்து டிசம்பர் இரண்டாம் தேதி தொடங்கவிருந்த செய்முறை தேர்வு வெள்ளம் பாதித்த மாவட்டங்களில் எப்போது நடைபெறும்?
குறிப்பாக செய்முறை தேர்வு என்பது டிசம்பர் டிசம்பர் மாதம் நடைபெறும் தெரிவிக்க இரண்டாம் தேதியிலிருந்து செய்முறை தேர்வு நடைபெறும் தெரிவித்திருந்தார்கள். இருந்த போதிலும் அதாவது மாணவருடைய உயிருக்கே முக்கியத்துவம் வழங்கப்படும், பாதிப்பு இருக்கக்கூடிய பள்ளிகளை தவிர்த்து மற்ற பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு நடத்தப்படும் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் பள்ளிகள் சீர் சீரமைப்பு என்பது அது இந்த ஒன் டிசம்பர் இரண்டாம் தேதி இரண்டாம் தேதியிலிருந்து அது சரியாகிவிட்டால் அது அது சரி செய்யப்படும் என ஏற்கனவே தெரிவித்தார். இருந்த போதிலும் பாதிப்பு என்பது சீராகவில்லை. தொடர்ந்து பள்ளிகளிலும் சில கல்லூரிகளிலும் முகாம் அளவுகளாக பயன்படுத்தி வருவது பார்க்க முடியாது. அப்படி பார்க்கும்போது பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களான தேர்வு நடைபெறும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மாவட்டம் குறிப்பாக ஜனவரி மாதமே நடத்தப்பட திட்டமிட்டிருப்பதாகவும், குறிப்பாக அமைச்சர் கூறியது மிக முக்கிய வார்த்தை என்னவென்றால், அதாவது மழை வெள்ளம் பாதிப்பு தான் மாணவருடைய நலனே முக்கியம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அரையாண்டு தேர்வு தள்ளி வைப்பது தப்பு கிடையாது என என்ற அடிப்படையிலும் தகவலை தெரிவித்ததார். இருந்த போதிலும் குறிப்பாக அரையாண்டு தேர்வு மற்றும் செய்முறை தேர்வு நடத்த முடியாத சூழல் இருந்தால் ஜனவரி மாதம் முதல் வாரத்தையே நடத்தி முடிக்க உள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். கீதா.
விவரங்களுக்கு நன்றி நவ்ஷாத்.